நல்ல வழிகளில் நடக்க பிள்ளைகளை பழகு, முதுமையிலும் அவர் அந்த பழக்கத்தை விட்டுவிட மாட்டார். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினெட்டு. இந்த ரெண்டு வசனங்களும் நாம் பார்த்து ஆராயும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் பெற்றிட்ட பெற்றெடுத்த பிள்ளைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக, தேவன் மீது பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக, அவருக்கு பயபக்திக்குரியவர்களாக வளர்த்திட வேண்டும் என்று இந்த வசனத்திலே நம்மோடு கூட பேசுகிறார். வெகு நாட்களாய் கடந்து பிள்ளை பிறந்தது என்று நினைத்து அந்த பிள்ளைக்கு வளரக்கூடிய ஞானத்தை, புத்திய, விவேகத்தை தெரியப்படுத்தாமல் கற்றுக் கொடுக்காமல் வளர்ப்பது மிகவும் தவறு என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலே கர்த்தர் நம் பிள்ளை நமக்கு பிறந்தாலும் அந்த பிள்ளையை நல்ல கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்த்திட வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் காணும்படி என் கண்களை திறந்தருளும். எத்தனையோ பொக்கிஷமான வார்த்தைகள் தேவனுடைய வேத பகுதியிலே கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவைகளெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது, ஏதோ கர்த்தாவே, என் தகப்பனே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் கண்டு அதை பின்பற்றி அதன்படி நடந்து உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக வாழ என் கண்களை நீர் திறந்தருளும் என்று நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் அப்படியாகவே செயல்படுத்தி நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார் என்று அறிந்து கொள்ளுங்கள். வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாம் கண்டு நாம் அவைகளை விட்டு விடாமல் அதை பின்பற்றி நடக்கும் பொழுது அதை விட ஒரு பெரிய பாக்கியம், ஆசீர்வாதம் நமக்கு எங்கிருந்தோ வருவதில்லை. வேதத்தை அறிந்து கொள்ளும் பொழுது அதன் பிரகாரம் செய்து நம்முடைய கண்களை திறந்த தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆமீன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.